இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, நம் நினைவில் வாழும் இறந்த நம்பிக்கையாளர்களாகிய நம்முடைய முன்னோர்கள், பெற்றோர்கள், பெரியோர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், உறவினர்கள், நண்பர்கள் இவர்களையெல்லாம் இந்த நாளிலே இந்த ஆத்மாக்கள் திருவிழாவிலே மிகச் சிறப்பாக நாம் நினைவு கூறுகின்றோம். நாம் மட்டுமல்ல, அகில உலக திரு அவை முழுவதும் இந்த நாளிலே இறந்த ஆன்மாக்களை, இறந்த நம்பிக்கையாளர்களை நினைத்து அவர்களுக்கு நன்றி கூறுகின்றது, அவர்களுக்காக இறை வேண்டல் செய்கின்றது. இந்த நாளிலே இந்த திருப்பலிக்கு முன்னதாக நாம் அனைவரும் கல்லறை தோட்டத்திற்குள்ளால் நுழைந்து கல்லறை தோ அடக்கம் செய்யப்பட்டுள்ள நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகளை, இறந்த நம்பிக்கையாளர்களை நாம் பார்த்து நாம் இறை வேண்டல் செய்தோம். தோட்டத்திற்குள்ளால் நுழைகின்ற பொழுது நம் ஒவ்வொருவரிடத்திலும் எண்ணற்ற உணர்வுகள் தோன்றுகின்றது. இந்த கல்லறை தோட்டத்திற்குள்ளால் நாம் இன்றைக்கு நுழை அவர்களுக்கு இறை வேண்டல் செய்யான நிலைகளில் இறந்த நம்முடைய நம்பிக்கை அங்கே பார்க்கின்றோம். ஆறும் சாவு, நூறிலும் சாவு. அவர்கள் சிறா பொழுது இறந்தவர்கள் பருவத்திலே நாம் பார்க்கின்றோம். இந்த கல்லறை தோட்ட அடக்கம் செய்யப்பட்ட நம்பிக்கைகளுக்காக ஜெபிக்க நமக்குள்ளால் எழுகின்றது. வேளைகள் உணர்வு, தனிமை உணர்வு, உணர்வு, இன்னும் வேறு விதமான உணர்வால் அத்தனையிலும் மேலும் ஒன்று இழப்பு உணர்வு. நம்மை பக்குவப்படுத்தியவர்கள், நமக்காக தியாகங்கள் செய்தவர்கள் நல்ல மேலோங்கி நிற்கின்றது.
அவர்களுக்கு இறைவேண்டல் செய்கின்ற இந்த வேளையிலே அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டது போல நாம் நம்பிக்கை இழந்து போக வேண்டாம், இழப்பை நினைத்து நீங்கள் அச்சப்பட வேண்டாம் என்று கடவுள் நமக்கு நம்பிக்கை தருகின்றார். நான் உங்களுக்கு நிலை வாழ்வை தருவேன் என்று நற்செய்தியிலே சொல்லுகின்றார். எனவே இந்த ஒரு ஆழமான இறை நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு இறந்த நம்பிக்கையாளர்களுக்காக நாமெல்லாம் கூடி வந்து ஜெபிக்கின்றோம். நம்முடைய கிறிஸ்தவ நம்பிக்கை என்பது அன்புக்குரியவர்களே, இறப்பு என்பது தேவையானது என்பதை நமக்கு கற்றுத் தருகின்றது. இறப்பு இல்லை என்றால் உயிர்ப்பு இல்லை. எனவே உயிர்ப்பை நாம் பற்றி கொள்வதற்காக இறப்பு என்பது தேவைப்படுகின்றது. அதே நேரத்திலே இழந்து போன, நம்மிடத்திலிருந்து பிரிந்து போன நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகளை எல்லாம் இன்றைக்கு நாம் எண்ணி பார்த்து அவர்களுக்காக இறைவேண்டல் செய்வதற்கு அன்னையாம் திருஅவை அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த வாசகத்திலே அருமையாக சொல்லப்பட்டது, நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. நீதிமான்களினுடைய ஆன்மாக்கள். எனவே இறந்த நம்முடைய நம்பிக்கையாளர்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம் எங்கே இருக்கின்றது? இறைவனுடைய கையில் இருக்கின்றது. அவர்கள் அமைதியாக இளைப்பாறுகிறார்கள் என்று இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். எனவே இறந்த நம்முடைய நம்பிக்கையாளர்கள் எல்லாம் இறைவனுடைய கையிலே இருக்கின்றார்கள், இறைவனுக்கு அருகிலே இருக்கின்றார்கள். அவர்கள் விண்ணக பரிசை பெற்றுக்கொள்ளுகின்றார்கள். இறைவன் அவர்களை மகிமைப்படுத்துகின்றார் என்ற ஆழமான இறை நம்பிக்கை கொள்ளுகின்றோம். அவர்களெல்லாம் இறைவனில் வாழுகின்றார்கள். இறந்த நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் இறைவனில் வாழுகின்றார்கள் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அவர்கள் நம்மிலும் வாழ வேண்டும். எனவே நம்மை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் நம்மிலும் வாழ வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் நம்மில் வாழ வேண்டும் என்றால் நற்பண்புகளை நாம் நமதாக்க வேண்டும். அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர்களுடைய நல்ல சிந்தனைகள், அவர்களுடைய நல்ல எண்ணங்கள், அவர்கள் இந்த உலகத்திற்கு விட்டு சென்ற நன்மைத்தனங்கள், அவர்களுடைய நல்ல செயல்கள், இவைகளை எல்லாம் நாம் நமதாக்குகின்ற பொழுது நம்மிலே அவர்கள் வாழுகின்றார்கள். எனவே எப்படியும் வாழ்வது என்பது வாழ்க்கை அல்ல, மாறாக இப்படித்தான் வாழ வேண்டும்.
திருவள்ளுவர் அருமையாக சொல்லுவது போல, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எனவே இந்த உலகத்திலே வாழ வேண்டிய முறைப்படி வாழ வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள், பெரியோர்கள், நம்முடைய பெற்றோர்கள், இறந்த நம்பிக்கையாளர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் நமக்கு விட்டு சென்ற நல்ல பாதைகளை நாம் ஏற்று நல்லவைகளை, நற்பண்புகளை நமதாக்கி கொள்ள வேண்டும். மகா அலெக்சாண்டரை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றோம். மாபெரும் சக்கரவர்த்தியாக இருந்த அந்த மகா அலெக்சாண்டர் சாவதற்கு முன்னால் தன்னுடைய தளபதியை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தை இந்த ஆத்மாக்கள் திருவிழாவிலே நாம் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு வார்த்தை. தன்னுடைய தளபதி செலூக்கஸை அழைத்தார். சாவதற்கு முன்னால் அவரை அழைத்து அவரிடத்திலே சொன்னார், நீ என்னுடைய கைகளை பார் என்று சொன்னார். அந்த தளபதி செலூக்கஸ் சொன்னார், நான் பார்க்கின்றேன், உங்கள் கரங்களை நான் பார்க்கின்றேன், நீங்கள் மாபெரும் சக்கரவர்த்தி, இந்த உலகத்தையே அடக்கி வைத்த, இந்த உலகத்தையே உங்களுடைய காலடியிலே கொண்டு வந்த ஒரு மாபெரும் சக்கரவர்த்தி என்பது எனக்கு தெரியும் என்று சொன்ன பொழுது அந்த மாமன்னன் அலெக்சாண்டர் அவனிடத்திலே சொன்னார், நான் சாகின்ற பொழுது என்னுடைய கரத்தை நீ என்னுடைய அந்த அடக்கம் செய்கின்ற பொழுது அந்த பெட்டிக்கு வெளியே வைக்க வேண்டும். இந்த உலகத்திலே உள்ள அனைத்து மனிதர்களும் பார்க்க வேண்டும். நான் இந்த உலகத்திலிருந்து பிரிந்து செல்லுகின்ற பொழுது எதையும் எடுத்து செல்லவில்லை. நான் இந்த உலகத்திலிருந்து பிரிந்து செல்லுகின்ற பொழுது எந்த செல்வத்தையோ புகழையோ பெருமையோ பட்டத்தையோ நான் எடுத்து செல்லவில்லை என்பதை எல்லா மக்களும் பார்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவன் இறந்து போகின்றான். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது எப்படி வாழுகின்றோம் என்பது முக்கியம். எனவே இறக்கின்ற பொழுது நாம் எதையும் எடுத்து செல்வதில்லை. கடவுள் நமக்கு ஒரு அருமையான வாழ்வை கொடுத்திருக்கின்றார். இந்த வாழ்வை கொடையாக கொடுத்திருக்கின்றார். இந்த காலத்திலே வாழுகின்ற இந்த காலத்திலே அன்புக்குரியவர்களே, நல்லதை செய்து இயேசுவை போல சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்து கொண்டே சென்றார். எனவே நல்லதை செய்து நாலு பேருக்கு நல்லதை செய்து இறைவனுடைய திருவுளத்தை இந்த உலகத்திலே நிறைவேற்றுவது அன்புக்குரியவர்களே மிக முக்கியமான ஒன்று என்பதை கடவுள் கற்றுத் தருகின்றார். இன்றைக்கு திருப்பலிக்கு முன்னதாக அருகிலே இருக்கின்ற இந்த கல்லறை தோட்டத்திற்குள்ளால் நுழைந்து நாமெல்லாம் கல்லறைகளை சந்தித்தோம். இந்த கல்லறைகளிலே பல வாக்கியங்கள் பொறிக்கப்பட்டிருப்பதை பார்த்தோம். கல்லறை வாக்கியங்கள் பல பொறித்து வைக்கப்பட்டிருக்கின்றது.
நேருவினுடைய கல்லறையை பார்த்தால் அதிலே ஒரு வாக்கியத்தை பொறித்து வைத்திருக்கின்றார்கள். என்ன எழுதப்பட்டிருக்கின்றது நேருவின் கல்லறை வாசகமாக? சமாதான புறா சாந்தி கொள்ளுகிறது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அறிஞர் அண்ணாவினுடைய கல்லறையை பார்த்தால் அந்த கல்லறையிலே ஒரு வாக்கியம் எழுதப்பட்டிருக்கின்றது. என்ன எழுதப்பட்டிருக்கின்றது? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று எழுதப்பட்டிருக்கின்றது. கொல்கத்தாவிலே சென்று அன்னை தெரசாவினுடைய கல்லை கல்லறையை பார்த்தால் அன்னை தெரசாவினுடைய கல்லறையிலே ஒரு கல்லறை வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அது என்ன? சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு நாமெல்லாம் நம்முடைய சாவை எண்ணி பார்க்க வேண்டும். எல்லாரும் சாக வேண்டும், எல்லோரும் இந்த உலகத்திலே சாக வேண்டும். ஆனால் இந்த உலகத்திலே எப்படி நான் வாழுகின்றேனோ அதை பொறுத்து தான் அன்புக்குரியவர்களே நான் விண்ணக பரிசை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு ஏற்ப இப்பொழுதே இந்த உலகத்தில் விண்ணக பரிசுக்காக நான் என்னை தயாரிக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். அதனால இன்னைக்கு வீட்டுக்கு போய் எல்லாரும் உங்க கல்லறையில என்ன வாசகத்தை போடலாம் என்று எழுதி பாருங்கள். அது ஒரு வீட்டு பாடம். அதில் பயமா இருக்குதோ? சாவை நினைக்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு இறப்பை நினைத்தாலே கஷ்டமாக இருக்கிறது. கடினமான ஒன்றுதான் இறப்பு, கடினமானது. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு இறப்பு தேவையானது. இறப்பு இல்லை என்றால் உயிர்ப்பு இல்லை. எனவே அன்புக்குரியவர்களே, நற்பண்புகளை நம்முடைய முன்னோரிடமிருந்து கற்றுக்கொண்ட அத்தனை நற்பண்புகளையும் நல்லதாக்கி கொண்டு விண்ணக பரிசை பெற்றுக்கொள்வதற்காக இப்பொழுதே நம்மை தயாரிப்பதற்கு இந்த கல்லறை திருவிழா, இந்த சகல ஆத்மாக்களுடைய திருவிழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இரண்டாவதாக உயிர்ப்பு நம்பிக்கையில் நாம் வளர வேண்டும். யோவான் நற்செய்தியை வாசிக்கின்ற பொழுது லாசர் இறந்து போகின்றார். லாசர் இறந்து போகின்ற செய்தியை கேட்டு அதற்கு பிறகு நிறைய பேர் அவருடைய இல்லத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காக செல்லுகின்றார்கள். இயேசுவும் அங்கே ஆறுதல் சொல்வதற்காக, தன்னுடைய நண்பர் லாசருக்காக ஆறுதல் சொல்லுவதற்காக அந்த இறந்த வீட்டிற்கு அவர் செல்லுகின்றார். அப்பொழுது அங்கே மார்த்தா அழுது கொண்டிருக்கின்றார். யூதர்கள் பலர் வந்து அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த இயேசு குமுறி கலங்கி கண்ணீர் விட்டார் என்று நற்செய்தியிலே சொல்லப்படுகின்றது. லாசர் தன்னுடைய நண்பர் இறந்ததை பார்த்த பொழுது இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இயேசு ஏன் கண்ணீர் விட்டார்?
ஏன் கண்ணீர் விட்டார்? தன்னுடைய நண்பர் லாசர் இறந்து போய்விட்டாரே என்ற ஒரு வேதனையிலே இயேசு கண்ணீர் விட்டிருக்கலாம். கண்டிப்பாக இயேசுவுக்கு பிடித்த ஒரு குடும்பம், அவ்வப்பொழுது இயேசு அந்த இல்லத்தை சந்தித்தார். எனவே தான் நட்பு பாராட்டிய அந்த குடும்பத்திலே ஒரு மாபெரும் இழப்பு ஏற்பட்டு விட்டதே என்று நினைத்து இயேசு கண்ணீர் வடித்திருக்கலாம். ஆனால் அதைவிட மேலாக இறையியலார்கள் இந்த பகுதிக்கு விளக்கம் கொடுக்கின்ற பொழுது தொடர்ந்து விவிலியத்திலே சொல்லப்படுகின்ற வார்த்தைகளை சொல்லுகின்றார்கள். என்ன சொல்லப்படுகின்றது? யோவான் நற்செய்தியிலே இந்த பகுதியை வாசிக்கின்ற பொழுது, தொடர்ந்து இந்த இறை வார்த்தைகளை வாசிக்கின்ற பொழுது அங்கே சொல்லப்படுகின்றது, யூதர்களில் சிலர் நம்பிக்கை குறைவு கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இவர் பார்வை இழந்தவர்களை பார்க்க செய்தாரே, ஏன் இந்த லாசரை அவர் உயிர்த்தெழச் செய்ய முடியாது என்று ஒரு சிலர் கேள்வி கேட்டு உயிர்ப்பின் மீது நம்பிக்கை குன்றிய மக்களாக இருந்தார்கள். இந்த மக்களை பார்த்து, உயிர்ப்பில் நம்பிக்கை குன்றிய இந்த மக்களை பார்த்து இயேசு கண்ணீர் வடித்தார் என்று பல இறையியலார்கள் இதற்கு விளக்கம் கொடுக்கின்றார்கள். எனவே இன்றைக்கு இறந்த நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் நம்பிக்கையாளர்களை நினைத்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய உயிர்ப்பு நம்பிக்கையில் நாம் வளர வேண்டும். அன்புக்குரியவர்களே, உயிர்ப்பு நம்பிக்கை யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ, உயிர்ப்பு நம்பிக்கையை யாரெல்லாம் வலுப்படுத்திக் கொள்ளுகின்றார்களோ, உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் நம்பிக்கை கொள்பவன் என்றும் வாழ்வான் என்ற அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய இறை வார்த்தைகளை முழுமையாக நம்பி அதற்கேற்ப யாரெல்லாம் வாழுகின்றார்களோ அவர்கள் இந்த மண்ணகத்திலே அந்த உயிர்ப்பின் முன்சுவையை அனுபவிக்க ஆரம்பிக்கின்றார்கள் என்பதுதான் கிறிஸ்தவத்தினுடைய ஆழமான தத்துவம். எனவே இந்த நல்ல நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறுவோம். இந்த நல்ல நாளிலே நம்முடைய முன்னோர்கள், இறந்த நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் நாம் நன்றி கூறுவோம். அவர்கள் விட்டு சென்ற அத்தனை நல்ல பண்புகளையும் நமதாக்கி நாம் உயிர்ப்பு நம்பிக்கையில் வளர்ந்து இறைவனோடு நெருங்கி வர இந்த புனித திருப்பலியிலே மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.